சுடுகாட்டுக்காளி, அண்ணா காத்த காளி, மயானம் காத்த காளி, இடுகாடு காத்தவன், சுடுகாடு காத்தவன், காட்டேரி முண்டை, காட்டேரி முண்டை, காட்டேரி மாதரச்சோ. ஆவாரங்காட்டுல போன முண்டு, ஆவாரங்காட்டுல போன முண்டு, புல்லாமல்லிக்காட்டுல போன முண்டை, புல்லாமல்லிக்காட்டுல போன முண்டை, கட்டக்காட்டுல போன முண்டு, காட்டேரி மாதரச்சோ.
ஏ சத்தம் பண்ணாங்க,
எருவே குருவேன், எருக்களம் பழுப்பேன், மாமியா பக்கத்துல மருமையா உட்கார்ந்து நாடகம் பார்த்த நாய்க்கர் ஒரு முடியும்.
சத்தம் பண்ணாங்க உள்ள.
காட்டேரி மாதரச்சோ. காட்டேரி முண்டை, காட்டேரி முண்டை. ஆடு போடுறது அத்துவானா, மாடு போடுறது மத்தியானா, நாய்க்கர் போடுறது அடிச்சாமா, நாய்க்கர் அடிச்சாமத்துல ஓடி பார்த்தா இந்த வீதி பார்த்தா ஒரு சோடி, இந்த வீதி பார்த்தா ஒரு சோடி, சோடி சோடியா போகுது, சோடி சோடியா போகுது, சோடி சோடியா போன காட்டேரி முண்டை. இந்த வீதியை ஓடி பார்த்தேன். ஓடி பார்க்கும்போது சோடி சோடியா போகுது, சோடி சோடியா போன நாய்க்கர் ஒரு காட்டேரி முண்டை. சுடுகாட்டுக்கார் சுக்காங்குழியில பிள்ளை பத்தவன் காட்டேரி முண்டை ஓடிப்பா, காட்டேரி முண்டை. இந்த வீதி ஓடி பார்த்தேன். ஓடி பார்க்கும் போது ஆனை பிடிச்ச கருகமோ, ஏய் கோப்புன்னு ஓடி ஒழிச்சா உன்னை வாயை கட்டு போட்டு போயிடுவேன். போனா போட்டு போற வாக்கில் சொல்லிச்சு சொல்லிச்சு ஓடிக்கணும் கோப்புன்னு ஓடி. காட்டேரி முண்டை. ஆனை பிடிச்ச கரகமோ ஆட்டி மடிக்குதுன்னு சொல்ல தோஷமில்ல கண்ணு. இந்த வீதி ஓடி பார்த்தேன். என்ன பிடிச்ச கரகமோ ஆட்டி மடிக்குதுன்னு சொல்ல தோஷமில்ல கண்ணு. அந்த வீதி ஓடி பார்க்கும் போது கிளமேடு வீதி செங்கோரமன வேப்பமர வெள்ளக்கட்டு என்ன போல மேசக்கார தகடிக்கு லாரியோ பசோ குளமோ குட்டையோ பிரேக் பிடிக்க லாரியில விழுந்து மடியில பாம்பு உலகத்துல மாறி ஐயோ ஒரு சத்தம் கேட்குது, ஐயோ ஒரு சத்தம் கேட்குது.
ஐயோ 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 ஐயோ.
காட்டேரி முன்னே சுடுகாட்டுக்கான் ஆறாவது கிழமேலு வீதி செங்கோரமனை வேப்பமர வெள்ளக்கட்டு என்ன போல மேசக்கார தகடி லாரியோ பசோ குளமோ குட்டியோ வாங்க போற பொழுது சாக போறேன்.
என் வீடு தாங்க, எங்க வீடு தாங்க, எங்க வீடு பக்கத்துல நான் பாருங்க. வாங்க போறேனா சால போறேனா
மடியில பாம்பு தொடையில குத்துற மாதிரி ஐயோ ஒரு சத்தம் கேட்குது.
நாய்க்கிறேன் நாய்க்கிறேன்.
தகடி
என் பொண்டாட்டி ஒரே ஒரு புருஷங்க.
ஆ
என் பொண்டாட்டி வாழல, நானும் வாழலைங்க.
அப்படியா?
இந்த கிழவன் சொல்றீங்களே, கிழவை எப்படி பிடிச்சி
ஆமா. இந்த கருவை எப்படி பிடிச்சிச்சு, எதனால பிடிச்சிச்சு, ஏன் பிடிச்சிச்சு அப்படின்னு புட்டு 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 வச்சு போட்டு போயிடுறேன்.
புட்டு புட்டு வைக்கிறீங்க?
ஆ உன் கையை காட்ட,
ஏன் நாய்க்கிறேன்?
கையாடாத கை கையை ரேகை போட்டு தேய்ச்சி போய் கிடக்கு.
கை வேலை அதிகங்க.
உன் கை வேலை செய்கிற ஆளுங்க ஆசாரி மாடுங்க, அதனால பரவாயில்லை.
மம்பட்டியில கடை போடுறது, வரப்பு வெட்டுறது,
இதனால இந்த கிரகம் எப்படி பிடிச்சிச்சு ஏன் பிடிச்சிச்சுன்னு போட்டா கிரகம் பூரா ரேகை பூரா மூணு மூணா தெரியுது.
மூணு மூணு தெரியுதா?
மூணு மொத்தமா தெரியுது.
எப்படிங்க?
அது மூணு மொத்தமாக தான் போகுது. மூணு மொத்தமாக போகிறத பார்க்க போனா அண்ணன் தம்பி மூணு பேர் இருக்கணும், தாய் மாமி மூணு பேர் இருக்கணும், தாய் வகையில் மூணு பேர் இருக்கணும், உன்னோட பிறந்த அண்ணன் தம்பி மூணு பேர் இருக்கணும், ஒன்று மாமூட்டில் மட்டும் ஏழு பேர் அக்கா தங்கச்சி இருக்கணும்.
ஆ, தாய் மாமா இருக்காங்க இருக்காங்க. ஆ இருக்காங்க.
ஆ அதனால உன்னை பிடிச்ச கரகம் முத மாமூட்டில் ஒன்று எடுத்து கட்டினேன்.
ஆமாங்க ஆமாங்க.
அந்த பிள்ளை பிள்ளை குட்டி இல்லைன்னு சொல்லி தூக்கி போட்டு அடப்பு குத்தா குத்த ரோசம் தாங்க மாட்டாம ஊருக்கு மேற்க புளிய மரத்தில் போய் தூக்கு போட்டு தொங்கி நாக்கு தள்ளி செத்து இருக்கணுமே.
ஆ செத்து போயிட்டாங்க பாவம்.
போன போட்டு வர சொல்ல ஆறு மாசமா மாமியா வச்சிருந்தியா?
ஆமாங்க. என்னது மாமியார் வச்சாங்க,
தகுடி சோத்துக்கு வழி இல்லை. மாமியா கிட்ட போனேன், மாமியா கழுவி ஊத்தா நீ குடிக்க.
நல்லா இருந்துச்சுங்க. ஏன் நாய்க்கு நீ வேற மா பொண்டாட்டி செத்து போயிட்டாங்க.
ஆ அதனால மாமியா கிட்ட அதனால எவ்வளவு நாளா மாமியா கிட்டே போறதுன்னு சொல்லி ரெண்டாவது மாமி அப்பா வீட்டுல பொண்ணு எடுத்து கட்டினேன்.
சோத்துக்கு என்ன பண்றது? மாமியார க கஞ்சி ஆக்கி கொடுத்தா. ஆ அப்பா ஆமாங்க.
கட்டினது தோஷம் இல்லை தகடி, வாழ்ந்தது தோஷம் இல்லை.
ஆ
அந்த பிள்ளை வாரு ஆடு மாடு மேய்க்க போவேன், அந்த இடத்துல போய் ஒண்ணு கடிக்க மணல்ல ஒண்ணு கடிக்க நுரத்தள்ளி செத்து இருக்கணுமே.
ஆமாங்க, செத்து போயிட்டா.
போனா போட்டு பாரு சொல்லி மூணு மாசமா தங்கச்சி வச்சிருந்தியா?
ஆமாங்க. என்ன என்னது தங்கச்சி?
தகடி சோத்துக்கு வழி இல்லை, அதனால தங்கச்சி கிட்ட போனேன்.
பட்டாளத்துக்கு தங்கச்சி கட்டி கொடுத்தாங்க. பட்டாளத்துக்கு போனியா?
ஆ
பட்டாளத்துக்கு போய் குண்டி அடிபட்டு செத்துட்டியா?
உண்டு இல்லையா?
ஆனா குண்டு அடிபட்டு குண்டியில் அடிபட்டு செத்து போயிட்டாங்க.
சரி சரி.
அதான் தங்கச்சி நானே வெளியே விட்ட கண்ட நாயில சும்மா இருக்குமா?
ஆ ஆஹா
தங்கச்சி கூட வச்சு நானே பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
சரி சரி. எவ்வளவு நாளா தங்கச்சிக்கிட்டே வாங்கி குடிக்கிறதுன்னு சொல்லி மூணாவது மாமி பிச்சை வீட்டுல கொண்டு எடுத்து கட்டினியா?
ஆமாங்க.
அதனால கட்டின தோசம் இல்லை தகடி, வாழ்ந்த தோசம் இல்லை.
ஆ
அந்த பிள்ளை அம்மா வீட்டுல நோம்பி போற போகணும்னு சொல்ல ரெண்டு பொண்டாட்டி வரி கொடுத்த நீ போகக்கூடாது, நீ இழுக்க நீ இழுக்க அவை இழுக்க அவை இழுக்க இவ நீ இழுக்க முச்சந்தி பாதைக்கு போய் முட்டுக்கல்லு தட்டி விட்டு உன் பொண்டாட்டி மட்டமல்லா கொண்டு
ஆ அன்னைக்கு ஒண்ணுதான் மல்லாக்கு விழுந்தா.
மட்டமல்லா கொண்டு நம்ம வந்தாட்டி உளுத்துட்டாலே சொல்லி குப்பரடிச்சு தூக்குனியா?
இன்ன வரைக்கும்
குப்பரடிச்சு தூக்குனில அந்த முச்சந்தி கருப்பாகப்பட்டது உன் பொண்டாட்டி மேலே ஏறிச்சு.
தூக்கணும். என்னது?
முச்சந்தி கருப்பும் பொண்டாட்டி மேலே ஏறிச்சு.
ஏய்
உன் பொண்டாட்டி மேலே ஏறின கருப்பு ஒன்னே ராவிருச்சு.
ஐயோ
இப்ப ஆட்டி படைக்குது, அம்பத்துல வைக்குது கடி கூத்தா ஆடுது.
நாக்கிலே ஐயோ கூத்தாடுதான் இருக்குது.
ஆமா
என் பொழப்பு கூத்தாடுதான் கூத்தாடிட்டு தான் இருக்குது.
தகுடி. அதனால இந்த கிரகத்தை கழிக்கணும் அப்படின்னு சொன்னா உன் பொண்டாட்டி எங்க எங்க பொம்பளை
ஆ ஆ பொண்டாட்டி இருக்காங்க. எத்தனை கோடி லட்சம் செலவானாலும் கிணத்து கழிச்சிடுறேங்க.
கிரகத்தை கழிக்கணும் அப்படின்னா பொண்டாட்டி வர சொல்லு போற கொண்டாந்து என்கிட்ட விடு.
ஆ பொண்டாட்டிய எவ்வளவு காசு தருவீங்க?
உன் பொண்டாட்டி கொண்டாந்து என்கிட்ட விடு. பொண்டாட்டி கொண்டாந்து விடுறா, கிரகத்தை பார்த்து கழிச்சிடுறேன்.
கிரகத்தை கழிக்கிறது.
ஆமா.
என் பொண்டாட்டி மரியாதை ஆளுங்க.
ஆ சரி வர சொல்லு.
கூப்பிடுறேன் பாருங்க. அடியே டேய்
ஏயா என்ன இதுக்கு கூப்பிட்ட காலையில?
பாத்தியா சத்தமெல்லாம் வந்துட்டான்.
பொண்டாட்டின்னு இப்பதான்டா பொண்டாட்டி செப்பு செதுக்காதங்க வாடு சில சில சிலன்னு இருக்காடா.
ஏன் ஆ ஏன் முன்னாடி அடுத்து நாய்க்கிறேன்.
சரி சரி சீக்கிரம். ஆ
இல்லாட்டி என்னெல்லாம் கத்துக்கிட்டியோ அதெல்லாம் இப்பதான் சொல்லணும்.
இல்லை நாய்க்கிறேன்,
ஆ
சொல்லுங்க சொல்லுங்க.
நல்லா கேட்டுக்க, நல்லா கேட்டுக்க நாய்க்கிறேன்.
ஆ
எவனுக்குமே நம்ம முன்னாடி அழகா தெரியாது, அடுத்த முன்னாடி தான் அழகா தெரியும்.
ஆ சரி, அது பரவாயில்ல. சீக்கிரம் சீக்கிரம் பொண்டாட்டி காட்ட சொல்லு.
யோ யார் முத நாக்கிரு வெக்கங்கட்ட நாக்கிறேன்.
என்னது
காலையில எதை தூக்கி அடிப்பேன்னு தெரியாது, பாத்துக்கிட்டு பல்ல தூக்கி அடிக்கலாம் ஓடி போயிரு.
ஏய் கிரகம் பிடிச்சிச்சா உன் பொண்டாட்டிக்கு உனக்கு பிடிச்சது மண்டை கிரகம், உன் பொண்டாட்டிக்கு பிடிச்சது புதுசா.
ஐயோ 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 நாக்கிறேன், இதை பிடிக்கிறேங்க அப்படிலாம் ஒரு வார்த்தை சொல்லிடாதீங்க.
அப்ப சீக்கிரம் காட்டு.
ஐயோ என்னத்த காட்ட சொல்லு, அதுக்குதான் எனக்கு பொள்ளாச்சிலாம் கோவம் வந்துக்குது.
கையில காட்டுமா
அம்மா கையை காட்டுமா?
இந்தா பாருங்க
ஆ இப்போ உன் பொண்டாட்டி கைரேகை பார்க்கணும்.
பாருங்க பாருங்க.
உன் பொண்டாட்டி கையை பார்க்கணும். முதல்ல உன் பொண்டாட்டி சீலையை தூக்கணுமா?
யோ என்னைய காட்ட சொல்ற, அப்புறம் செடியை தூக்க சொல்ற.
சீலை ஒதுக்கினாத்தாம்மா பார்க்க முடியும்.
இந்த பாருங்க
ஆ வர்றா கையாடாத கையை பாடுறா. பல பல பழம் நம்ம பாரு எப்படி பல பழன்னு இருக்குதுங்க.
இருக்கு.
ஆ மத்து போட்டு கடையில் சொப்பு போட்டு மூக்கலாம்டா.
கட்டு முட்டா
ஏன் பொண்டாட்டி தானே
மத்தியானம் அதில் தலையை வச்சு கூட தூங்கலாம்.
கட்டு முட்டா
ஆ அதனால இது பாரு, இந்திரமேடு சந்திரமேடு குருமேடு பிள்ளை கொஞ்சம் மேடு தட்டி போய்தான் இருக்குது.
அந்த வெங்கமேடு
எங்க மேடா? ஏன் அது கரூர்கிட்ட இருக்கிறதா?
வெங்க பயலுல
இந்த பக்கம் மேடு இந்த பக்கம் மேடு, நடுவில் சரியான பள்ளமான தகுடி. இந்த இந்த பள்ளத்துல குட்டி சொக்கரன் குடி வச்சிருக்காண்டா பொண்டாட்டியை.
ரெண்டு வண்டி மண்ணு கொண்டு தள்ளு.
குட்டி சொக்கரன் குடி வச்சிருந்தா கட்டி தங்கமா இருந்தாலும் கரைஞ்சு போயிடும்.
ஐயா
அதனால
என்ன சொல்றாரு தெரியுதா?
ஆ கேளையம்மா
குட்டி சுக்குறானா கிரகம். ஆமா ம்
ஆமா, ஞாயிறு திங்களை பார்க்க, திங்க செவ்வாய் பார்க்கிறேன், செவ்வாய் புதனை பார்க்கிறேன், புதன் கேய பார்க்கறான்டா, ஏ கேள பார்க்கறான்டா.
ராவு கேய பார்க்கறானே
வேலை பார்க்கல இல்ல.
அதனால ஒன்றும் கோளாறு இல்லை. இந்த கிரகத்தை கழிக்கணும் அப்படின்னா என்னை ஒரு ஏழை, நீ ஒரு பணக்காரனா
சரி கழிக்கணும்.
விடிஞ்சா சோத்துக்கு.
வழி இல்லை அப்படின்னா உன்கிட்ட அஞ்சை கேட்கல, பத்து கேட்கல, ஆறு கேட்கல, நூறு கேட்கல, ரொம்ப ஏழை.
ஆஹா சரி சரிங்க. பாவங்க பரம ஏழைங்க, அன்னாடும் சோத்துக்கு
அதனால ஜக்கம்மாவுக்கு மட்டும் ஐநூத்தி ரூபா காணிக்க வை.
என்னது?
ஜக்கம்மாவுக்கு மட்டும் ஐநூத்தி ரூபா காணிக்க வை.
ஏன் காலையில குவார்டர் வந்து இரநூத்தி நாற்பது ரூபா.
பரவாயில்ல.
ஊறுகாய் பூண்டு ஊறுகாய் ஒரு ஊறுகாய் நக்கிறதுக்கா
ஏய் சரி, அதுக்கு மேல போ.
நாக்கிறேன் பிரச்சனை வச்சாச்சு.
இதுக்கு மேல எதுவுமே வேண்டாம்.
சரி
ரெண்டு கால் பட்ட சீவே ஒண்ணு வேணும்.
காக்காயா
அப்ப அந்த மளிகை போன பொருட்காட்சி வேணும்டா.
அதான் கொண்டு புட்டியலே அப்பா. ஆ
அது வேணாம், அவுட்டுருங்க.
அதுக்கு மேல இதுக்கு மேல எதுவுமே வேணாம். நாலு கால் பட்ட சீவே ஒண்ணு வேணும்.
சரி
நாயா
நாயை பத்தி பேசுனா நாய்க்கு.
ஐயோ நாக்கிறேன், வாங்க வாங்க வாங்க.
நாய்க்கிறேன் வா நாய்க்கிறேன். ஏற்கனவே ஏங்க இதுக்குதான் நாடக சாமான கொஞ்சம் நேரமாக கொடுத்துருந்தா கரெக்டாக நாடகம் ஓடி இருக்குமா? எங்களே ஓட விட்டீங்க கடைசியில.
சரி பரவாயில்லை, இதுக்கு மேல எதுவுமே வேணாம்.
ஆ ஆ
கிரகத்தை கழிக்கணும் அப்படி சொன்னா துணியை கொடுத்தா பிணியே போகும்னு சொல்லியிருக்கேன். உன் பொண்டாட்டியத்தான் கருப்பு பிடிச்சிருக்குது.
ஆ
அதனால ஓட்டு துணி இல்லாம அவத்து இந்த இடத்துல ஓட்டு இந்த ஊரை மூணு சுத்தி சுத்தி வந்து நிக்க சொல்லு.
அவரு
துணி தானே உனக்கு வேணும், இதை எடுத்துட்டு தரேன்.
ஆமா. ஆ அதெல்லாம் வேணாம், இடுப்பு துணி தான் வேணும்.
நாய்க்கிறேன்.
ஆ உன் பொண்டாட்டி மானத்தை காப்பாத்துற அப்படின்னு சொன்னா ஓ இடுப்பு துணி அவுத்து கொடு.
அப்புறம் நாய்க்கிறேன் காப்பாத்துக்கிட்டு ஆ வேட்டியா போ நாய்க்கிறேன். அவ்வளோதான ஆசை.
நாக்கிறேன்
இது என்னமா துணி இது?
முட்டு துணி.
ஏய் ஜக்கம்மா குடி ஓடி போயிருமாடா. கொண்டே அதெல்லாம் ஓரமா போயிட ஜக்கம்மா அப்புறம் இது வாக்கே சொல்லாது.
சரி புடிமா, இடுப்பு துணி தானே, உனக்கு அவ்வளோதான் ஆசை இருந்தா புடி.
ஓ இடுப்பு துணியை விட்றா.
போ வச்சு ஃபுல்லா உண்டா விட்டு தாங்கு.
இந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிச்சிங்க துணியை.
ஆ
ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிச்சிங்க. இதுமா உன் பொண்டா உன் புருஷன் துணியை பிடிமா. ரெண்டு பேரும் சோடியா நின்னுக்குங்க. நான் சொல்ல சொல்ல சரியா சொல்லிக்கிட்டே இருங்க.
சொல்லுங்க.
இந்த ஊரை பிடிச்சக்கிறா, நாட்டை பிடிச்சக்கிறா, நாடை மாக்கரை பிடிச்சக்கிறா, நாடை நடிகரை பிடிச்சக்கிறா, பக்கமேளத்தை பிடிச்சக்கிறா, ஏஜென்ட்டை பிடிச்சக்கிறா, நாடகம் வச்சவங்க பிடிச்சக்கிறா, எல் மைக்கட்டுக்கிறா, எல்லா கரகமும் ஒன்னோட போகட்டும்.
ஊரை பிடிச்சுக்கிறேன், நாட்டை பிடிச்சுக்கிறேன், நாடகம் பாக்குறவ பிடிச்சுக்கிறேன், நடிகரை பிடிச்சுக்கிறேன், பக்கம் பிடிச்சுக்கிறேன், ஏஜென்ட் பிடிச்சுக்கிறேன், நாடகம் வச்சவரை பிடிச்சுக்கிறேன், மைத்திருக்கிறா, எல்லா கிரகமும்.
என்ன மயிருக்கு ஏயா உனக்கு கோழி கொடுத்து குஞ்சு கொடுத்து ஆடை கொடுத்து மாட்டை கொடுத்து ஏ எல்லா கலரும் என் மயிர் எங்க போய் போடுங்க
அதை கொடுத்து இதை கொடுத்து தச்சனா அதை இதை கொடுத்து எங்க ஓடுங்கிற
ஏய் என் தகுடி, நீ சொன்னது சரியா சொல்லுவாடா.
நாய்க்கிறே. ஆ
எல்லா கரகம் உன்னோட ஓட்டணும்னா நாய்க்கரோட ஓட்டணும்னு சொல்லியிருக்கு.
எல்லா கிரகமும் நாய்க்கிறோடே போகட்டும்.
ஆ இதுக்கு மேல நேரா போங்க.
ஆ ஆ ஆமா ஆமா.
உன் பொண்டாட்டி பிள்ளை இல்லை, அதனால ஊருக்கு மேற்கு புன்ன மரத்தடியில
ஆமா
ஆ
சரி
சாதி சாமியார்னு உட்காந்துருப்பேன்.
ஆ
சரி
அவர்கிட்ட உன் பொண்டாட்டி கொண்டு போய் விடு.
எத்தனை பேர்த்துக்கிட்ட தான் விடுறது
அவர் உடனே பிள்ளை கொடுத்துருவார்.
உடனே?
சரிங்க. அந்த சாது சாமியாரை நாங்க உடனே பார்க்க போறோம்.
போய் பாட்டுவாங்க.
ஆ சரி.
சரி போயிட்டு வரேன் நினைக்கிறேன்.
ஜெய் ஜக்கம்மா, ஜெய் ஜக்கம்மா, ஜெய் ஜக்கம்மா.
ஆ.
ஆடியில செய்தி சொல்லி அவனியில் தேடி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தங்களை நெத்தியில குங்குமத்தை வச்சு மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். சேலம் மேல சேலம் வச்சு செவத்த போட்டு நூறு வச்சு ஊரு மேய்க்க கை பிடிச்ச
ஒரே ஒரே உத்தமரே
சேலம் மேல சேலம் வச்சு செவத்த போட்டு நூறு வச்சு ஊரு மேய்க்க கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரே. வீரபாண்டி தேரு போல பேரெடுத்தது ராமர் என்ன தர்மன் என்ன
சிங்கம்தான், மாம மனசு தங்கம்தான்.
மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மதான். ஆடியில செய்தி சொல்லி அவனையில் தேடி வச்ச
செய்தி சொன்ன மன்னவர்
எனக்கு செய்தி சொன்ன மன்னவர் தான்.
சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சவரு மன்னவரு மன்னவருதான். அழகு மன்னவரு மன்னவருதான்.
பூவு கூட நாறு போல, பூமி கூட நீர் போல, மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுரை.
மதுரை வீர பொம்மி போலே
பூவு கூட நாறு போல, பூமி கூட நீர் போல, மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுரை வீர பொம்மி போல, சேலையோட நூலு போல சேர்ந்திருக்க சொந்தம்தான். திருவாரூர் சுந்தர் சேர்ந்து தேடி தந்த பந்தம்தான்.
மாமாவே நீ வேணும் ஏழ ஏழ ஜென்மம்தான்.
ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேடி மன்னவர்தான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவர்தான்.
தேடி வந்த செய்தி சொன்ன மன்னவருதான்.
சொந்தங்களில் நெத்தியில குங்குமத்தை வச்சே மன்னவர் அழகே மன்னவர் மன்னவர்தான், அழகே
மன்னவரு மன்னவருதான். அழகு மன்னவரு மன்னவருதான். அம்மா விடிஞ்சா பதினாறு.
சின்ன பொண்ணு வயது தொடங்க போகிறது.
ஆமா,
யார் ஒரு தேவகுமாரன் சிறையத்தில் சாதகத்திற்கு அணிக்கப்படுகிறது.
சிறையில உட்கார்ந்து
பண்றீங்க
ஏன் அது அம்மா?
அம்மா
ஆ ஆகவே கண்ணு கருத்துமா காவல் பார்க்க வேண்டும்.
காவல் பார்க்கணும்.
இன்னைக்கு வாட்ச தம்பிடுத்தேன், கிடைச்ச நேரத்தை வீணாக்காத.
அம்மா போன வாரம் மயில் பிடிச்சி சொன்ன ஒன்று அடிச்சு வச்சிருக்கிறேன்.
ஆ ஆமாமா ஆமாமா, நான் கண்ணு கருத்துமா காவல் பார்க்க வேண்டாம்.
இப்போ உங்களுக்கு தூக்கம் வரும்னு நினைக்கிறேன். நீங்க போய் தூங்குங்க, நான் பாத்துக்கிறேம்மா. ஆ நான் படுத்து தூங்குறேன்.
ஆ ஏய் அங்கிட்ட தெரியும்
எங்கிட்டு அங்கிட்டு மாவா?
கால் அங்கிட்டு
ஆ
என்ன தீய பத்தி உள்ள
ஐயோ எப்பா. ஏ பாத்துரா, மணிக்கு மாட்டுறாரா?
ஒரு தடவை தான் விடுறா. ஆரியமாலா கட்டுக்காவல்
மெவ்வி கவுட்டக்குள்ள.
அந்த அளவுக்கு காவல் பாக்குறாங்க.
ஆ என் பேரு சும்மா.
சரி எந்திரி சாமி, உன் பேர் என்ன? எத்தனை நாளைக்கு?
எத்தனை நாளைக்கு சீசன் முடிஞ்சிச்சுல, இனிமேல் ஐந்து வாட்டி குறைய மாட்டேங்குது.
ஆமா, எதுக்கு என்ன மாதிரி குறையதான் செய்ய.
ஆ ஆ ஏய் போகாம இப்ப எந்திரிக்காது.
சரி எந்திரி. ஏமா
போயிட்டு நாளைக்கு வா போ.
ஏன் இன்னைக்கு என்ன?
இப்பதான் அஞ்சு பேர் வந்துட்டு போனாங்க.
அட என்ன ஆறாவது ஆளா சேர்த்துக்க எந்திரி.
பவர் கிண்ணு கிடக்குதியா.
அதுக்கு என்ன செரிமானம் ஆகலையா?
அதுக்கு ஐயோ நான் தூரமா போயிட்டு போயா.
அப்படியா?
ஆமா இப்ப ஆவாது.
அப்பதாம்மா நல்லா இருக்கு எந்திரி. ஏன்?
மூணு நாள் கழிச்சு கரும்பு காட்டுல எருமை வச்சுட்டு இருப்பேன்.
சரி, எனக்கு ரொம்ப அவசரம் எந்திரி.
அங்க வா. அவசரமா?
ஆமா.
யாரு நீங்க?
ஏன் கண்ணு முழிச்சு பார்த்தா தான் தெரியும்.
ஹான்ஸ் பாயிண்ட்லாம் வாங்கி குடியா?
அதெல்லாம் போலீஸ் பிடிச்சுக்கிறாங்க.
போலீஸ் பிடிக்கிறாங்களா?
ஆமா.
சரி எழுப்பிடுங்க.
ஆ என்னத்த கையில புடி எந்திரிச்சுக்க.
யாரு நீங்க? அப்ப ஏங்க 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 நீங்களா?
ஏமா ஏன் சும்மா வர சொல்லிட்டு இப்படி தூங்கிட்டு இருந்தா நல்லா இருக்குக்கா?
நல்லா இருக்குதா?
ஆ ஏமா?
ஏங்க நீங்க வந்துட்டீங்களே, அம்மா தூங்குறாங்க, நல்ல தாலாட்டா வெள்ளந்திக்கு தகுந்த மாதிரி நல்ல தாலாட்டா பாடிட்டு கிருன்னு போயிருங்க.
ஆமா சரி. ஆஹா அப்படியா? ஆ அப்படிங்கிற தூங்கு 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 தூங்கு, யாருக்கு தெரியாத மாதிரி தூங்கு.
அவங்கள அப்படியே படுத்துக்கிறேங்க.
இதோ ஆரியமாலா பெண்ணாகப்பட்டவள் உறங்கிக் கொண்டிருக்கின்றாள் பஞ்சநிமித்திலே. இன்னவளை தாளாட்டி இப்பொழுது எழுப்ப வேண்டும். எழுப்புகிறேன் இப்பொழுது. அடிக்கே அரிரரி அரியாரோ அரிரரி அரியாரோ அரிய பட்டது பெற்ற மகள் அருகில் நீ என்னுறங்கு. இந்த காத்தவராகிட்டு பட்டகிட்டு கண்மணி மதான கட்டுறங்கு ஈஸ்வர பாலக தாலாட்ட இதுதான் நீ கட்டுறங்கு. ஆரி ராரி ராரோ ஆரி ராரி ராரோ ஆரி ராரி ராரிரோ கண்ணை ஆரி ராரி ராரிரோ. இந்த ஈஸ்வரி பாலக தாலாட்ட கண்ணை இனிதாக நீ கேட்டுறங்கு. அம்மா ஆரி ராரி ராரிரோ கண்ணை ஆரி ராரி ராரோ.
ஏய் சின்ன பொண்ணு,
அலுப்பா அலுப்பா இருக்குது போயா.
ஏய் மரியாதை கெட்டுரும்.
அம்மா ஏமா என்னம்மா ஆச்சு?
ஆ கண்ணுங்கிறதுமா காவல் பார்க்க சொன்னா நீ பேசாம தூங்கிட்டு இருக்க.
இதுக்கு மேல எப்படிமா பாக்குறது?
இதுக்கு மேல ஏய் நல்லாவே குளிச்சுட்டு வர மாட்டியா?
ஏமா ஏமா ஏய் என்னம்மா ஆச்சு?
கன்றாதி. ஆமா என்ன அப்படி முன்னையும் பின்னையுமா வந்துட்டு போயிட்டு இருக்க? என்ன
ஆ ஒண்ணு இல்லம்மா.
ஒண்ணும் இல்ல.
ஆ
அது என்ன அங்க கருப்பா தெரியுது?
கருப்பாவா? ஐயா பாத்துட்டீங்க, நீங்களும் பாத்துட்டீங்களா?
ஐயோ அங்க பாரு,
ஏய்
எங்கம்மா?
ஐயோ அங்க பாரு.
ஆ ஐயோ
ஆ
என்னடி ரொம்ப குளிர?
ஏய் என்ன ஆச்சு உனக்கு?
பதினஞ்சு நாள் ஆச்சுமா?
ஏன் ஆ வாயிலேயே வெட்டி இப்படி தெரிஞ்சுக்க.
ஆச்சு. ஐயோ வேண்டாமா, வாய் வேணாம்.
ஆ ஆ எதுக்கு இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்க?
என்னம்மா சொல்? ஓ ஆத்தாடி பாவாட காத்தாடே.
பாவாடை காத்தாடினது மாதிரிதான் இருக்குது. ஆமா ஆமா சரி, எதோ பின்னாடி ஏதோ நிழல் தெரிகிறது, அது யாரு?
பின்னாடி குண்டி,
சி நான் அதை கேட்கல, உனக்கு பின்னாடி கொஞ்சம் தூரம் தள்ளி பாரு, தெரியல?
பின்னாடியா? இங்க எங்க ஒண்ணுமே இல்லம்மா.
இந்த பக்கம் தள்ளி வா.
ஆ
இங்க வாடி.
இரவில் வந்த தேடா நீ யாரு கூறடா? இரவில் வந்த தேடா நீ யாரு கூறடா? இந்த காவலுக்கு நீ எப்படி வந்தாயோ? இந்த காவலுக்கு நீ நீ எப்படி வந்தாயோ பேரு வந்ததுடா, பேரு கூறடா, உன் கூந்தலை கூறடா. டேய்
யாரா நீ? எங்க வந்த? யார புடிச்சு நக்கருக்கு வந்து சொல்றா?
ஏய், சொல்லியா முத?
என்னை பார்த்து யார் என்று கேட்கிறாய் அல்லவா? நான் திருடன் தான் அம்மா. ஆனால் எதை திருடுவதற்காக வந்தேன் என்று தெரியுமா? உன்னை திருடி செல்லலாம் என்று வந்தேன். ஆகையினாலே அடி இரவில் வந்தது நான் தாண்டி, பகலில் வந்தது நான் தாண்டி, இத்திரகத்து காவலை மீறி உன்னை காண வந்தேடி, இத்திரகத்து காவலை மீறி உன்னை காண வந்தேடி, இரவில் வந்தது நான் தாண்டி.
குத்தி கொன்று மத்துக்க.
இரவில் வந்தது நீயா?
ஆமா,
யார பார்த்து டீ போட்டு பேசிட்டு இருக்க? ஏய்
நீயா? யாரா பார்த்தா நீ பேசுற?
அட உங்க அம்மாவதான்.
உங்க அம்மாவா?
ஆமா.
ஏய்,
எங்க அம்மா வீட்டுல படுத்துக்கிறா.
அப்படியா?
அம்மா எல்லாம் பொய் போடா.
இருக்கட்டும் ஆரியபாலா. அது பொய்யா?
ஆமா
சற்று முன்பாக எப்படி வந்தேன் என்று தெரியுமா? கண்ணினா மயிலாக வந்த நடி அரியமாலா, உன் கண்ணிக்கு படுத்து நடி அரியமாலா, கண்ணிக்கு படுத்து நடி அரியமாலா, நீ வந்த சுகம் கால நடி அரியமாலா, அரியமாலா அரியமாலா அரியபோல அரியமாலா.
ஆரியமாலா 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 ஆரியமாலா.
ஏங்க ஆரியமாலா அங்க இருக்குங்க.
அப்படியே போ, பல்ல வெட்டி வரல.
இதுல வந்து எங்க இதுல ஏறுறீங்க நீங்க? வாங்க.
யோ, நான் நீ எப்படியா வந்த சொல்லியா?
அப்படி என்றால் மயிலாக வந்ததும் பொய் என்கிறாய் அல்லவா?
அதெல்லாம் பொய்.
அதுவும் பொய்.
ஆமா.